ஒரு திண்ம மாதிரி எக்ஸில் பி கமா கியூ எனும் சேர்வைகளும் ஒரு சடத்துவ பதார்த்தமும் அடங்கியுள்ளன. இங்கு பி என்று சொல்றது F E two O three, Q என்று சொல்றது F E three O ஃபோவும் ஆகும். Q ஒரு தனி சேர்வையாக இருக்கும் அதே வேளை அதில் F E two plus F E three plus எனும் ஆட்சியேற்ற நிலைகளில் உள்ள இரும்பு அடங்கியுள்ளது. அது ஓர் அமில ஊடகத்தில் ஐ மைனஸுடன் பின்வருமாறு தாக்கம் புரிகின்றது. ஓகே, அடுத்து எக்ஸில் பி கமா கியூ ஆகியவற்றின் திணிவு சதவீதங்களை துணிவதற்கு பின்வரும் பரிசோதனை நடைமுறை பயன்படுத்தப்பட்டது. மாதிரி எக்ஸின் மூன்று தசம் இரண்டு கிராமானது ஐதான எச் டூ எஸ்ஓ ஃபோவின் முன்னிலையில் மிகையான பொட்டாசியம் அயடைட் கரைசலுடன் பரிகரிக்கப்பட்ட போது அயடினை விடுவித்து கொண்டு அதிலுள்ள எல்லா எஃப்இ த்ரீ பிளஸும் எஃப்இ டூ பிளஸ் ஆக மாற்றப்பட்டது. இவ்வாறு கிடைத்த கரைசல் நூறு சென்டிமீட்டர் கணத்திற்கு ஐதாக்கப்பட்டது. அந்த ஐதாக்கப்பட்ட கரைசலை எஸ் என்று குறிப்பிட்டாங்க. இந்த ஐதான கரைசலின் ஒரு இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கன பகுதி வேறாக்கப்பட்டு அதில் உள்ள அயடினை அயடைடாக மாற்றுவதற்கு சோடியம் தயோசல்ஃபேட்டோட நியமிப்பு செய்கிறாங்க. முடிவு புள்ளி தரப்படுது. ஐதாக்கிய கரைசலோட இன்னும் ஒரு பகுதி, ஆனால் ஐம்பது சென்டிமீட்டர் கணம், இதில் உள்ள அயடினை முற்றாக அகற்றிய பின்னர் அதில் உள்ள எஃப்இ டூ பிளஸ் அளவை துணிறதுக்காக அந்த கரைசலை பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டோட நியமிப்பு செய்கிறாங்க. ஓகே, முதலாவது கேள்வி, மேற்குறித்த செயல்முறையில் நடைபெறும் தாக்கங்களுக்கு சமன்படுத்திய ரசாயன சமன்பாடுகளை எழுதுக. இரண்டாவது, எக்ஸில் உள்ள பி கமா கியூ ஆகியவற்றின் திணிவு சதவீதங்களை கணிக்க. ஓகே, இதுதான் ப்ரொசீஜர். எக்ஸிட மூன்று தசம் இரண்டு கிராம் மாதிரி வேறாக்கப்பட்டு அதை ஐதான எச் டூ எஸ்ஓ ஃபோவையும் மிகையான பொட்டாசியம் அயடைடையும் கொண்ட ஒரு கரைசலுக்குள்ள கரைக்கிறாங்க. ஓகே, இந்த இடத்துல பி கியூ சடத்துவ பொருள்னு சொல்லி மூன்று பதார்த்தங்கள் காணப்படுது. பின்னு சொல்கிறது எஃப்இ டூ ஓ த்ரீ, கியூன்னு சொல்கிறது F E three O four. Okay, இதை கரைச்சதுக்கு பின்னால் இந்த இடத்துல F E two O three, F E three O four இந்த இரண்டும் அமில ஊடக முன்னிலையில் அயடைடோட தாக்கம் புரிந்து எஃப்இ டூ பிளஸையும் அயடினும் விடுவிக்கும். ஓகே, இந்த கரைசலுக்கு நீரை சேர்க்குறாங்க. நீரை சேர்த்து இறுதி மொத்த கனவளவு நூறு தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கனம் ஆகிற ஒரு எஸ் கரைசலை தயாரித்து கொள்றாங்க. ஆகவே இந்த இடத்துல முக்கியமாக பார்த்து கொள்ளணும், இந்த மூன்று தசம் ரெண்டு கிராமில் காணப்பட்ட எஃப்இ டூ ஓ த்ரீயும் எஃப்இ த்ரீ ஓ ஃபோவும் முழுமையாக முதலாவது இந்த கரைசலுக்குள்ள கொண்டு வரப்படுது. பின்னால நீரை சேர்க்கிறாங்க. நீரை சேர்த்து அதில் கனவளவை நூறு தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கனமாக மாத்துறாங்க. அந்த ஆரம்பத்தில் காணப்பட்ட மூன்று தசம் இரண்டு கிராமில் உள்ள அவ்வளவு எஃப்இ த்ரீ ஓ ஃபோவும் எஃப்இ டூ ஓ த்ரீயும் இந்த நூறு சென்டிமீட்டர் கணம் கரைசலுக்குள்ள காணப்படும். மூல் அப்படியே இதுக்குள்ள வருது, மூல் மாற்றம் இல்லை. ஓகே, அடுத்து இந்த நூறு சென்டிமீட்டர் கணத்துல இருந்து இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டர் கணம் மாதிரி ஒன்றை மட்டும் வேறாக்குறாங்க. ஆகவே மூல என்ன செய்யும், இந்த இடத்துல மாறும். ஓகே, ஐதாக்கப்பட்ட அந்த கரைசல்ல இருந்து ஒரு குறித்த அளவை எடுக்கிறாங்க. அவை செறிவு மாற்றம் இல்லாட்டிலும் மூல என்ன செய்யும், குறையும்.
இந்த இடத்துல இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணம் கரைசலுக்குள்ளேயும் எஃப்இ டூ பிளஸ் அயன்களும் அயடினும் காணப்படும். ஆனால் நூறு சென்டிமீட்டர் கணத்துல காணப்பட்ட அந்த எஃப்இ டூ பிளஸ் அயடின் மூல அளவுக்கு சமனாயிக்காத, அதை விட குறைவான அளவுல இருக்கும். ஓகே, நாலுல ஒரு பகுதி இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள வருது. இதுல காணப்படுற அயடின் அளவை துணிறதுக்காக இதை சோடியம் தயோசல்ஃபேட்டோட நியமிப்பு செய்கிறாங்க. முடிவு புள்ளி தரப்படுது. ஆகவே இந்த கரைசலுக்குள்ள காணப்படுற மொத்த அயடின் அளவை துணியலாம். அவை இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள இவ்வளவு அயடினா இருந்தா நூறு சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள எவ்வளவு அயடின்னு சொல்லி காண போறோம். ஓகே, அது முதலாவது. அடுத்து இரண்டாவது நடைமுறை பாருங்க. எஸ் கரைசல்ட நூறு சென்டிமீட்டர் கணத்துல இருந்து ஐம்பது சென்டிமீட்டர் கணப்பகுதி ஒன்று வேறாக்கப்படுது. ஆகவே இதுக்குள்ளேயும் எஃப்இ டூ பிளஸும் அயடினும் காணப்படும். ஆனால் நூறு சென்டிமீட்டர் கணத்துல காணப்பட்ட அந்த எஃப்இ டூ பிளஸ் அயடின் அளவிட ஹாஃப் இதுக்குள்ள வரப்போகுது. ஓகே, இந்த கரைசல்ல இருந்து அயடினை முற்றிலும் என்ன செய்யறாங்க, நீக்குறாங்க. நீக்கினத்துக்கு பின்னால கரைசல்ல எஃப்இ டூ பிளஸ் மாத்திரமே காணப்படும். கரைசலை அமிலப்படுத்துறதுக்காக ஐதான் ஹெச் டூ எஸ்ஓ ஃபோவை சேர்த்து பின்னால பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டோட நியமிப்பு செய்கிறாங்க. ஆகவே இந்த நியமிப்பின் மூலம் கரைசலுக்குள்ள காணப்பட்ட எஃப்இ டூ பிளஸ் அளவை துணியலாம். ஓகே, ஐம்பது சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள இவ்வளவா இருந்தால் நூறு சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள எவ்வளவுன்னு சொல்லி கணிக்க போகிறோம். ஓகே, இதுதான் ப்ரொசீஜர். முதலாவது நடைபெற தாக்கங்களை எழுதிட்டு வருவோம். ஆகவே மாதிரி எக்ஸ்ல காணப்படுற எஃப்இ த்ரீ ஓ ஃபோவும் எஃப்இ டூ ஓ த்ரீயும் ஐதான அமில ஊடக முன்னிலையில அயடைடோட தாக்கத்துக்குட்பட்டு அயடினையும் எஃப்இ டூ பிளஸையும் விளைவாக்கும். அதுல எஃப்இ த்ரீ ஓ ஃபோவுக்கும் அயடைடுக்கும் இடையில நடைபெற தாக்கம், அமில ஊடக முன்னிலையில நடைபெற தாக்கத்துக்கான சமப்படுத்திய ரசாயன சமன்பாடு தரவுல தரப்படுது. ஓகே, அதை அப்படி எழுதி கொள்ளுவோம். F E three O four plus இரண்டு ஐ மைனஸ் பிளஸ் எட்டு ஹெச் பிளஸ் விளைவாக்கப்படுறது மூன்று எஃப்இ டூ பிளஸ் பிளஸ் நான்கு ஹெச் டூ ஓவும் பிளஸ் அயடின். ஓகே, இது ஒரு தாக்கம். அடுத்த தாக்கத்தை எழுதி கொள்ளுவோம். எஃப்இ டூ ஓ த்ரீக்கும் எஃப்இ டூ ஓ த்ரீக்கும் அயடைடுக்கும் இடையில நடைபெற தாக்கம் I minus plus H plus விளைவு F E two plus plus H two O plus I two. இதுதான் சமப்படுத்தப்பட்ட ரசாயன சமன்பாடு. F E three O four F E two O three இரண்டுமே அமில ஊடக முன்னிலையில் ஐ மைனஸோட தாக்கம் புரிந்து எஃப்இ டூ பிளஸ் கரைசலுக்கு விடுவிக்கும், அடுத்து அயடின கரைசலுக்கு விடுவிக்கும். ஓகே, அடுத்த பாப்பம் விடுவிக்கப்பட்ட அயோடின் அளவை துணிறதுக்காக அந்த கரைசல் ஒரு குறிப்பிட்ட அளவு வேறாக்கப்பட்டு சோடியம் தயோசல்ஃபேட்டோட நியமிப்புக்குட்படுத்தப்படுது. ஆகவே இந்த இடத்துல நடைபெற தாக்கத்தையும் எழுதி கொள்ளுவோம். I two plus S two O three two minus விளைவாக்கப்பட்டது I minus plus S four O six two minus. Okay, அடுத்த தாக்கத்தை பார்ப்போம். அடுத்த நடைமுறையில் அயோடின் முழுவதுமாக அகற்றப்பட்டு கரைசலுக்குள்ள காணப்பட்ட எஃப்இ டூ பிளஸ் அளவு துணிறதுக்காக அதை பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டோட நியமிப்பு செய்கிறாங்க. ஓகே, அடுத்த ஸ்டெப்பில் அயோடின் முழுவதும் அகற்றப்பட்டு எஃப்இ டூ பிளஸ் அளவு துணிறதுக்காக எஃப்இ டூ பிளஸை அமில ஊடக முன்னிலையில் பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டோட நியமிப்புக்கு உட்படுத்துகிறாங்க. ஆகவே இந்த தாக்கத்தை எழுதி கொள்வோம். H plus விளைவாக்கப்பட்டது எஃப்இ த்ரீ பிளஸ் பெர்மாங்கனேட் அமில ஊடக முன்னிலையில் எம்என் டூ பிளஸ் ஆக தாழ்த்தப்படும். ஓகே, தாக்கத்தை பேலன்ஸ் பண்ணிக்கொள்ளுவோம். எஃப்இ டூ பிளஸ்லேருந்து எஃப்இ த்ரீ பிளஸுக்கு போகிறனால இந்த இடத்துல ஒரு இலத்திரன் இழக்கப்படும். ஆகவே ஒரு இலத்திரன் இழக்கப்படும். எம்என்ஓ ஃபோர் மைனஸில் manganese oxidation state plus seven, plus செவன்லேருந்து plus டூக்கு போகிறனால ஐந்து இலத்திரன்கள் ஏற்கப்படும். அவை இலத்திரன்களோட எண்ணிக்கையை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இதை ஐந்தால் பெருக்கிக் கொள்ளுவேன். அவை இந்த இடத்துல ஐந்து. அடுத்து விளைவில் உள்ள அணுக்களை சமப்படுத்துவோம். எம்என் ஒன்று வரணும், ஐந்து எஃப்இ இங்காலையும் வரணும். ஆகவே ஐந்தை போட்டுக்கொள்ளுவோம். ஓகே, அடுத்து சார்ஜ் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஐ ரெண்டு பத்து ப்ளஸ் ஒரு மைனஸ்ன்னு சொன்னால் ஒன்பது ப்ளஸ்ஸும் விளைவின் பக்கம் ஐ மூணு பதினஞ்சு இரண்டும் பதினேழு ப்ளஸ் காணப்படுது. ஓகே, சார்ஜை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தாக்கி பக்கம் இன்னும் எட்டு ப்ளஸ் தேவை. ஆகவே ஹெச் ப்ளஸுக்கு முன்னால் எட்டை சேர்த்துக்கொள்ளுவோம். ஆகவே விளைவில் ஹைட்ரஜன் கவுண்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நான்கு ஹெச் டூ ஓவை சேர்த்துக்கொள்ளுவோம். ஓகே, ஆகவே ஆக்சிஜன் ஹைட்ரஜன் எண்ணிக்கை பேலன்ஸ் ஆகுது. ஓகே, இந்த இடத்துல கால்குலேஷன்ஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் மூன்று தசம் இரண்டு கிராமில் காணப்பட்ட பீட மூல எண்ணிக்கை, அதாவது எஃப்இ டூ ஓ த்ரீட மூல எண்ணிக்கையை நான் என் ஒன் மூலுன்னு எடுக்கிறேன். கியூட மூல எண்ணிக்கையை என் டூ மூலுன்னு சொல்லி எடுத்துக்கொள்ளுவேன். ஓகே, மூளை வச்சு இந்த இடத்துல கால்குலேஷன்ஸ் ஆரம்பிப்பேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் திணிவை வச்சும் கூட ஸ்டார்ட் பண்ணலாம். யூஸ்வலாக நான் அடுத்த கால்குலேஷன்ஸ் எல்லாமே திணிவை பேஸ் பண்ணி செய்தனால இந்த கால்குலேஷனை மூளை வச்சு செய்கிறேன். ஓகே, ஆகவே ஆரம்பத்தில் காணப்பட்ட எஃப்இ டூ ஓ த்ரீட மூலளவு என் ஒன், எஃப்இ த்ரீ ஓ ஃபோட மூலளவு என் டூ. ஓகே, ஆகவே எஃப்இ டூ ஓ த்ரீக்கு கீழே என் ஒன் மூலுன்னு சொல்லி போடுறேன். எஃப்இ த்ரீ ஓ ஃபோட மூலளவு என் டூ மூல். ஓகே, இந்த தாக்கத்தை பார்த்துக்கொள்ளுங்க. தாக்கம் பேலன்ஸ் செய்யப்பட்டிருக்குது. ஆகவே முதலாவது எஃப்இ டூ ஓ த்ரீ அயடைடோட தாக்கம் புரிந்து கரைசலுக்கு டூ எஃப்இ டூ ப்ளஸ்ஸையும் ஒரு ஐ டூவையும் விடுவிக்குது. அதாவது F E two O three to F E two plus இந்த பீசமான விகிதம் ஒன்றுக்கு இரண்டு. ஆகவே இந்த எஃப்இ டூ ஓ த்ரீயால் கரைசலுக்குள்ளே வந்த எஃப்இ டூ ப்ளஸ் மூலளவு வந்து இரண்டு என் ஒன் மூலாய்க்கணும்.
அடுத்தது இந்த எஃப்இ டூ ஓ த்ரீயால் கரைசலுக்குள்ள வந்த அயடின மூலளவு என் ஒன் மூலாக இக்கணும். காரணம் ஒன்றுக்கு ஒன்றுன்னு சொன்ன பீசமான விகிதம். ஓகே, அடுத்த தாக்கத்தை பார்த்துக்கொள்ளுங்க. F E three O four F E three O ஃபோட ஆரம்ப மூல் என் டூ மூலாக இருந்தால் அந்த எஃப்இ த்ரீ ஓ ஃபோவால் கரைசலுக்குள்ள வந்த எஃப்இ டூ ப்ளஸ்ட மொத்த மூல் த்ரீ என் டூவாக இக்கணும். காரணம் பீசமான விகிதம் ஒன்றுக்கு மூன்று, ஆகவே த்ரீ என் டூ மூல். ஓகே, அதே எஃப்இ த்ரீ ஓ ஃபோவால் கரைசலுக்குள்ள வந்த அயடின் மூலளவு என் டூ மூலாக காணப்படணும். காரணம் பீசமான விகிதம் ஒன்றுக்கு ஒன்று. ஓகே ஓகே அடுத்து இந்த தாக்கங்களை பார்த்தா உங்களுக்கு கிளியராக விளங்கும். இந்த இரண்டு தாக்கங்களாலேயுமே கரைசலுக்குள்ள அயடின் என்ன செய்திக்கு வந்திக்கு. ஆகவே கரைசலுக்குள்ள வந்த மொத்த அயடின் மூலளவு N one plus N two mole. Okay, நடைமுறை ஒன்றுக்கு போனீங்கன்னா நடைமுறை ஒன்றில் நூறு சென்டிமீட்டர் கன மாதிரியில இருந்து இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கன மாதிரி மட்டும் வேறாக்கப்பட்டு அதில் காணப்பட்ட அயடின மொத்த அளவை துணிறதுக்காக அதை சோடியம் தயோசல்ஃபேட்டோட நியமிப்புக்கு உட்படுத்துகிறாங்க. ஓகே, ஆகவே முதலாவது இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள வந்த மொத்த அயடின மூலளவை துணிஞ்சிட்டு வருவான். இந்த அயடினோட தாக்கம் புரியறதுக்கு தேவைப்பட்ட சோடியம் தயோசல்ஃபேட்டை மூலளவு எங்களுக்கு கணிக்கலாம். காரணம் செறிவும் கனவளவும் தெரியும். ஓகே, ஆகவே மூல் சமன் செறிவு தர கனவளவு சைபர் தசம் ஐந்து சைபர் மோல் பர் டெசிமீட்டர் கணம் மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ தர கனவளவு பதினைந்து தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று டெசிமீட்டர் கணம் சொல்லி வரும். ஓகே, இது சுருக்கினீங்கண்டா ஏழு தசம் ஐந்து தர பத்தின் சய மூன்று மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, ஆகவே இந்த அளவு அயடினோட தாக்கம் புரிய தேவையான தயோசல்ஃபேட்டை மூலளவு தெரியுமா இருந்தா கரைசலுக்குள்ள காணப்பட்ட அயடின மூலளவு அதில் ஹாஃப் வைக்கணும். காரணம் பீசமான வீதம் ஒன்றுக்கு இரண்டு. ஆகவே இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணம் கரைசலுக்குள்ள காணப்பட்ட அயடின மூலளவு மூன்று தசம் ஏழு ஐந்து தர பத்தின் சய மூன்று மூலாய்க்கணும். ஓகே, அடுத்தது பார்த்துக்கொள்ளுங்க. இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணம் இருபத்தி ஐந்து தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட அயடின மூலளவு இவ்வளவா இருந்தா நூறு சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட அயடின மூலளவை கணிக்கிறதுக்காக என்ன செய்வீங்க? இந்த அளவை நாலால பெருக்க போறோம். ஓகே, அதாவது இருபத்தி ஐந்து தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட அயடின மூலளவு மூன்று தசம் ஏழு ஐந்து தர பத்தின் சய மூன்று மூலா இருந்தா நூறு தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட அயடின் அளவை கணிக்க என்ன செய்வீங்க? இருபத்தி அஞ்சு நூறுன்னு சொன்னா நாலு நாலால பெருக்க போறோம். ஓகே, ஆகவே ஆன்சர் பதினைந்து தர பத்தின் சய மூன்று மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, ஆகவே இது தான் நூறு சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட அயடின் மொத்த மூல். ஓகே, இப்போ இதுக்கு வருவான். ஆகவே நூறு சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட அயடின மூலளவை கணிச்சிட்டோம். அதாவது இந்த என் ஒன் பிளஸ் என் டூட பெருமானத்தை கணிச்சிட்டோம். N one plus N two சமன் பதினைந்து தர பத்தின் சய மூன்று மோல். ஓகே, இதை முதலாவது ஈக்குவேஷன் சொல்லி மார்க் பண்ணி கொள்ளுவோம். ஓகே, இந்த இடத்துல இரண்டு நடைமுறைகள் தரப்பட்டிருக்குது, இரண்டு தெரியா கணியம் காணப்படுது. ஆகவே இந்த இரண்டு நடைமுறைகள்ல இருந்தும் இரண்டு ஈக்குவேஷன்ஸ் எடுத்தீங்கண்டா, என் ஒன் என் டூ சார்பான இரண்டு ஈக்குவேஷன்ஸ் எடுத்தா அது சுருக்கி N one comma N two ஆகிய இந்த இரண்டுடையும் பெருமானங்களை துணியலாம். ஓகே, முதலாவது ஈக்குவேஷன் எடுத்துட்டோம். அடுத்து நடைமுறை இரண்டுக்கு போவோம். இரண்டாவது ஈக்குவேஷனை இதுல இருந்து எடுப்போம். ஓகே, இந்த இடத்துல சொல்றாங்க ஐம்பது சென்டிமீட்டர் கன மாதிரி வேறாக்கப்பட்டு அதில் உள்ள அயடின் எல்லாம் அகற்றப்பட்டு க கரைசல்ல காணப்படுற எஃப்இ டூ பிளஸ் அளவை துணிறதுக்காக பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டோட நியமிப்பு செய்கிறாங்க. ஓகே, இங்கே பொட்டாசியம் பெர்மாங்கனேட் தேவைப்பட்ட பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டை மூளை கணிக்கலாம். காரணம் அதில் செறிவும் தேவைப்பட்ட கனவளவும் காணப்படுது. ஓகே, ஆகவே முதலாவது மூளை கணிச்சிட்டு வருவோம். சைபர் தசம் இரண்டு ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கணம், மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ தர கனவளவு பதினான்கு தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தர பத்தின் சயம் மூன்று டெசிமீட்டர் கணம். ஓகே, டெசிமீட்டர் பர் கியூபும் டெசிமீட்டர் கியூபும் கேன்சல் ஆக இதை சுருக்கினீங்கன்னா ஆன்சர் மூன்று தசம் ஐந்து தர பத்தின் சய மூன்று மோல்னு சொல்லி வரும். Okay, potassium permanganate to F E two plus ஒன்றுக்கு ஐந்து, இது ஐந்துக்கு ஒன்று. ஆகவே இந்த கரைசலுக்குள்ள காணப்பட்ட எஃப்இ டூ பிளஸ் மொத்த மூளை கணிக்கிறதுக்காக மூன்று தசம் ஐந்து தர பத்தின் சய மூன்று மூளை பெருக்கணும் ஐந்தால. ஓகே, இது ஐந்தால பெருக்கினீங்கன்னா ஆன்சர் பதினேழு தசம் ஐந்து தர பத்தின் சய மூன்று மூணுன்னு சொல்லி வரும். ஆகவே ஐம்பது சென்டிமீட்டர் கணம் கரைசலுக்குள்ள காணப்பட்ட எஃப்இ டூ பிளஸ் மூலளவு பதினேழு தசம் ஐந்து தர பத்தின் சய மூன்று மூல். ஓகே, எங்களுக்கு தேவை நூறு சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட எஃப்இ டூ பிளஸ். ஆகவே ஐம்பது சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட எஃப்இ டூ பிளஸ் அளவு இவ்வளவா இருந்தா நூறு சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட எஃப்இ டூ பிளஸ் அளவை கணிக்கிறதுக்காக இந்த பெருமானத்தை என்ன செய்யணும், இரண்டால பெருக்கணும். ஆகவே ஆன்சர் முப்பத்தி ஐந்து தர பத்தின் சய மூன்று மூணுன்னு சொல்லி வரும். ஆகவே நூறு சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்பட்ட எஃப்இ டூ பிளஸ்ட மொத்த அளவையும் துணிஞ்சிட்டான், அது முப்பத்தி ஐந்து தர பத்தின் சய மூன்று மூணு. ஓகே, இப்போ இந்த தாக்கத்தை பாருங்க. கரைசலுக்குள்ள எஃப்இ டூ பிளஸ் வந்தது இந்த இரண்டு தாக்கங்களை அலையும். அதாவது இரண்டு என் ஒன்னோட இந்த மூன்று என் டூவை கூட்டினீங்கன்னா அதுதான் கரைசலுக்குள்ள வந்த மொத்த எஃப்இ டூ பிளஸ் அளவை குறிக்கும். ஓகே, மொத்த எஃப்இ டூ பிளஸ் அளவு முப்பத்தி ஐந்து தர பத்தின் சய மூன்று மூணுன்னு சொல்லி பார்த்தா, ஓகே, இது எதுக்கு சமன்னு சொன்னா இரண்டு என் ஒன்னுக்கும் மூன்று என் டூக்கும், அதாவது இரண்டு என் ஒன்னுடையும் மூன்று என் டூடையும் கூட்டுத்தொகைக்கு சமன். இது வந்து இரண்டாவது ஈக்குவேஷன்.
ஓகே, இரண்டு தெரியா கணியம் இரண்டு ஈக்குவேஷன்ஸ் இருக்குது. அவை இந்த இரண்டு ஈக்குவேஷன்ஸையும் சுருக்கி நாங்கள் என் ஒன் கமா என் டூட பெருமானங்களை கணிப்போம். என் ஒன்னை கேன்சல் பண்ணுறதுக்காக நான் முதலாவது ஈக்குவேஷனை வந்து இரண்டால் பெருக்கிறேன். ஓகே, அந்த பெருக்கி வர ஈக்குவேஷனை இரண்டாவது ஈக்குவேஷன்லேருந்து கழிப்போம். ஆக இரண்டாவது ஈக்குவேஷன் அது கழிக்க போகிறேன். முதலாவது ஈக்குவேஷனை இரண்டால் பெருக்கி வர அந்த ஈக்குவேஷனை. ஓகே, ஆகவே இரண்டாவது ஈக்குவேஷன் சொல்கிற நேரம் two N one plus three N two, இதுலேருந்து கழிப்பாக முதலாவது ஈக்குவேஷனை இரண்டால் பெருக்கி எழுதினீங்கன்னா two N one plus two N டூன்னு சொல்லி வரும். ஓகே, விளைவு இரண்டாவது ஈக்குவேஷன் முப்பத்தி ஐந்து தர பத்தின் சய மூன்று மூல் மைனஸ் முதலாவது ஈக்குவேஷனை இரண்டால் பெருக்கினீங்கன்னா பதினஞ்சு தர இரண்டு முப்பது தர பத்தின் சய மூன்றுன்னு சொல்லி வரும். ஆக இதை சுருக்க ஐந்து தர பத்தின் சய மூன்று. இந்த இடத்துல டூ என் ஒன்னு மைனஸ் டூ என் ஒன்னும் கேன்சல் ஆகும். ஆகவே three N two minus into plus minus two N two. ஆகவே three N two minus two N டூன்னு சொன்னால் ஒரு என் டூ. ஆகவே என் டூட பெருமானத்தை கணிச்சிட்டோம் ஐந்து தர பத்தின் சய மூன்று மூல். அடுத்து முதலாவது ஈக்குவேஷனில் அந்த என் டூட பெருமானத்தை பிரதியிடுவோம். என் டூட பெருமானம் ஐந்து தர பத்தின் சய மூன்று மூலாக இருந்தால் என் ஒன்னுட பெருமானம் பத்து தர பத்தின் சய மூன்று மூலாய்க்கும். Okay, N one N two ஆகிய இரண்டு பெருமானங்களையும் கணிச்சிட்டோம். என் ஒன்னு சொல்கிறது F E two O three, N டூன்னு சொல்கிறது F E three O four. Okay, ஆகவே எஃப்இ டூ ஓ த்ரீயை கணிச்சோம். இதில் மூல் பத்து தர பத்தின் சய மூன்று மூல். அடுத்து எஃப்இ த்ரீ ஓ ஃபோட மூளை கணிச்சோம் ஐந்து தர பத்தின் சய மூன்று மூல். ஓகே, அடுத்தது F E two O three F E three O four இரண்டடை மூல் பெருமானங்கள் தெரியுமா இருந்தால் அடுத்து திணிவுகளை கணிப்போம். திணிவுகள் தெரியுமா இருந்தால் திணிவு சதவீதங்களை கணிப்போம். ஓகே, அடுத்து திணிவை கணிப்போம். திணிவு F E two O three F E two O த்ரீட திணிவு சமன் மூல் தர மூலர் திணிவு மூல் பத்து தர பத்தின் சய மூன்று இவ்வளவு மூல். எஃப்இ டூ ஓ த்ரீட மூலர் திணிவு நூற்றி அறுபது gram mole minus one. Per மோலும் per மோலும் மோலும் கேன்சல் ஆக ஆன்சர் ஒன்று தசம் ஆறு கிராம்னு சொல்லி வரும். ஆகவே திணிவு சதவீதம் திணிவு சதவீதம் வந்து எக்ஸ்ன்னு சொல்கிற திண்மத்திர மொத்த திணிவு மூன்று தசம் இரண்டு கிராம். அதில் எஃப்இ டூ ஓ த்ரீட திணிவு ஒன்று தசம் ஆறு கிராமாக இருந்தால் நூற்றுக்கு எவ்வளோன்னு சொல்லி பார்க்க போகிறீங்க. ஓகே, இதை சுருக்கினீங்கன்னா ஆன்சர் ஐம்பது வீதம் சொல்லி வரும். ஆகவே எக்ஸில் காணப்படுற எஃப்இ டூ ஓ த்ரீட திணிவு சதவீதம் ஐம்பது வீதம். ஓகே, அடுத்து எஃப்இ த்ரீ ஓ ஃபோர் கணிப்போம்.
எஃப்இ த்ரீ ஓ ஃபோர்ட திணிவு M F E three O four சமன் மூல்தர molar திணிவு மூல் ஐந்து தர பத்தின் சய மூன்று ஐந்து தர பத்தின் சய மூன்று மூல் மூலர் திணிவு இருநூற்றி முப்பத்தி ரெண்டு gram mole minus one. Per மோலும் மோலும் கேன்சல் ஆக ஆன்சர் கிராமில் வரும் ஒன்று தசம் ஒன்று ஆறு கிராம்னு சொல்லி வரும். ஓகே, அடுத்தது திணிவு சதவீதத்தை துணிவாம். எஃப்இ த்ரீ ஓ ஃபோர்ட திணிவு சதவீதம் சமன் மொத்த திணிவு மூன்று தசம் இரண்டு கிராம், அதில் காணப்படுற எஃப்இ த்ரீ ஓ ஃபோர்ட திணிவு ஒன்று தசம் ஒன்று ஆறு கிராமாக இருந்தால் நூற்றுக்கு எவ்வளோன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகே, இது சுருக்க ஆன்சர் முப்பத்தி ஆறு தசம் இரண்டு ஐந்து பர்சன்டேஜ்னு சொல்லி வரும். ஓகே, ஐம்பது பர்சன்டேஜ் முப்பத்தி ஆறு தசம் இரண்டு ஐந்து பர்சன்டேஜ், மீதி வந்து சடத்துவ பதார்த்தமாயிக்கும்.